அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ். இது மைக்ரோபி நிறுவனத்தில் டாக்டர் சாயில் அஹ், என்கிற கம்பெனிலேருந்து நான் வந்திருக்கேன். இது சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இந்த ஆஃபீஸ் இருக்குது. இது வந்து இப்போ நான் வந்திருக்க ஏரியா வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி என்கிற தாலுகாவில் கரும்பு தோட்டத்தை விசிட் பண்ண வந்திருக்கேன். இங்கே வந்து என்ன பிரச்சனைனா, கரும்பில் வரக்கூடிய நோய்கள் அஹ், பார்த்து அதுக்கான என்ன செய்கிறதுன்னு ஆலோசனை கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன். இது கரும்புல வரக்கூடிய இலைப்புள்ளி நோய், அப்புறமா மாவுப்பூச்சி ஆஹ் மற்றும் வேருக்கு வரக்கூடிய வேர் பிரச்சனைகளுக்கு டாக்டர் சாயில் கொடுக்கும்போது ஆஹ் இந்த வேர் பிரச்சனை, வேர் அழுகல், வேரில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனையும் மற்றும் இந்த மாவுப்பூச்சி, இலைப்புள்ளி நோய் எல்லாமே சரியாகும் டாக்டர் சாயில் கொடுக்கும்போது. டாக்டர் சாயில் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ம- மண்ணில் மூணு தன்மைகள் இருக்குது. அந்த மூணு தன்மைகள் ஆஹ், ம- சரியாகும். மொ- முதல் தன்மை வந்து ஆஹ், பௌதிகத்தன்மை. அதில் வந்து அம்மா வேறு, சல்லி வேறு வந்து நல்லா உருவாகணும். சல்லி வேறு நல்லா இருந்தால் தான் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களே, அஹ், ரசாயன உரம் கொடுத்தாலுமே அது எடுக்கும். அப்புறமா பௌதிகத்தன்மையில் அம்மா வேறு, சல்லி வேறு ப்ளஸ் போரோசிட்டி, அந்த த நீர்பிடிப்பு தன்மை தன்மையை அதிகமாக அதிகப்படுத்தும். அஹ் மூ ரெண்டாவது வந்து ரச உரியல் தன்மை. உரியல் தன்மை தன்மையில் வந்து மண்புழுக்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பதினாலு டு பதினஞ்சு மண்புழு இருக்கணும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில். ப்ளஸ் நுண்ணுயிர்கள் வந்து நல்லா பெ- பெருகி இருக்கணும். நுண்ணுயிர்கள் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த மண் வந்து ரொம்ப இப்போ ஹார்டாக இருக்குது, காங்கிரீட் மாதிரி இருக்குது. நம்ம கையிலே ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு மண் எடுக்கிற அளவுக்கு மண் மாறும். அப்போ தான் அதில் வந்து நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அப்புறம் மண் வந்து மண் மணம் அடிக்கணும். இப்போ வந்து நம்ம ம மண்ணில் வந்து மண் மணம் அடிக்கிறது இல்லை. அந்த மழை பெஞ்சா என்ன மணம் வருமோ அந்த மணம் இருக்கணும். அப்போ தான் அந்த மண் வந்து உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த மண் வந்து டீக்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் டாக் சாயில் கொடுக்கும்போது ரீஜென்ரேட் ஆகும், சாயில் வந்து ரீஜென்ரேட் ஆகும். அதுக்கப்புறமா மூ மூணாவது தன்மை வந்து என்னென்னா ரசாயனத்தன்மை. ரசாயனத்தன்மையில் வந்து பிஹெச் ரொம்ப முக்கியம். அப்புறமா organic carbon O C, electric conductivity மூ மூணு பாயிண்ட் இருக்குது. இதில் வந்து பிஹெச் வந்து காரத்தன்மை, அமிலத்தன்மையில் இருக்கும் மண். அதை வந்து பிஹெச் வந்து சரி பண்ணும். பிஹெச் சரி ஆனால் மட்டும்தான், என்னதான் அம்மா வேர் சல்லி வேர் இருந்தாலுமே பிஹெச் ச சமநிலை ஆனால் தான் நம்ம கொடுக்கக்கூடிய உரமோ சரி, மண்ணில் இருந்து உரமோ சரி எடுக்கும். அது எடுத்து செடிக்கு நல்ல ஆரோக்கியமான நோய் இல்லாத பயிரை கொண்டு வரும். அதுக்கப்புறமா எலக்ட்ரிக் கண்டக்டிவ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஏன்னா அது வந்து வெயில் டைமில் தண்ணியே ஓடிட்டு இருந்தாலும் வாடிக்கிட்டு இருக்கும் இலை. அந்த நீங்களே பார்க்கலாம் உங்கள் வய அதான் க கைனியில் கரும்பு தோட்டத்தில் எந்த பயிர்னாலும் சரி, அது வா- வாடாததுக்கு காரணம் வந்து அது தண்ணி எடுக்கக்கூடிய தன்மையில் இருக்காது. ஈஸி எலக்ட்ரிக் கண்டக்டிவ் வந்து கட்டாயிருக்கும். அது வந்து டாக்டர் சாயில் கொடுக்கும்போது சரி பண்ணும். அப்போது நம்ம என்னதான் தண்ணியே இல்லைனாலும் த பயிர் தாங்கி வாடாமல் நிற்கும்.
மூணாவது பாயிண்ட்டு ஆர்கானிக் கார்பன் ஓசி. இது வந்து ஆர்கானிக் கார்பனை வந்து நம்ம சாயிலில் வந்து டெபாசிட் பண்ணும். ப்ளஸ் த தே அது அந்த பயிருக்கு தேவையான ஆர்கானிக் கார்பன் வந்து எடுத்து கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து டெபாசிட் பண்ணும். நம்ம தாய் மண்ணுக்கு வந்து ஆர்கானிக் கார்பன் வந்து ஒரு பிளட்டு மாதிரி, அது வந்து நுண்ணுயிர்களுக்கு ஒரு ஷெட்டர் மாதிரி. அது அது ஆர்கானிக் கார்பன் நல்லா இருந்தால் தான் நுண்ணுயிர்கள் நல்லாயிருக்கும். நுண்ணுயிர்கள் வந்து டேமேஜ் ஆகாது. என்ன தான் நம்ம கெமிக்கல் கொடுத்தாலுமே அந்த ஆர்கானிக் கார்பனு நல்லா இருந்ததுன்னா நுண்ணுயிர்கள் நல்லாயிருக்கும். மண்புழுவே இருந்தால் கூடமே அது இன்ஆக்டிவேட் ஸ்டேட்டஸில் இருக்குது. இப்போ நிறைய நான் மூணு நாலு ஃபீல்டில் பார்த்தேன், மண்புழு நிறைய இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு உயிரோட்டமாக இல்லை, சும்மா ஏதோ தூங்குற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாமே சரி செய்யணும்னா டாக்டர் சாயில் கொடுக்கும்போது எல்லாம் சரியாகும். நம்ம பயிருக்கு தேவையான வளர்ச்சி நல்லாயிருக்கும், நோய் தாக்குதல் குறையும், டன்னேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக டன்னேஜ் வந்து நல்லா அதிகப்படுத்தும்.
எவ்வளோ சார் ஒரு ஈல்ட் ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ ஈல்டு அதிகமாக நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்க?
சார் நம்ம வந்து தொண்ணூத்தஞ்சு டன் நூறு டன் வரை எடுத்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம அதை தாளவாடி சத்தியமங்கலம் ஏரியாவில். அது ஒயிட் கரும்பு, மண்டியா கரும்புன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த ஏரியாவில் இந்த கரும்பு ரகத்துக்கு நம்ம இப்போ என்ன டன்னேஜ் வருதோ அதுலேருந்து பத்து இருபது முப்பது டன் வரை எடுத்து கொடுக்கலாம். நம்ம சொல்கிற மாதிரி இந்த டாக்டர் சாயில் அப்ளை பண்ணும்போது பத்து இருபது முப்பது டன் வரை இன்க்ரீஸ் பண்ணலாம். நம்ம இது ஒரு ஏக்கருக்கு வந்து அந்த கண்டிஷன் பொறுத்து, அந்த கிராப் பொறுத்து நம்ம லிட்டர்ஸ் வந்து வேறுபாடாகும்.
எவ்வளோ சார் அப்ளை பண்ணணும்?
அஞ்சு லிட்டர் ஒரு கேன் வரும். அது வந்து சாயில் டாக்டர் சாயில் இது சுகர் கேன், அது அது சுகர் கேன் கொடுக்குறது. ப்ளஸ் அது கூட பயோஸ்டிமுலண்ட்டுன்னு சொல்லியிருக்கு. அது வந்து சேர்த்து கொடுக்கும்போது பயோஸ்டிமுலண்ட் வந்து தான் அந்த பிஹெச் அந்த காரத்தன்மை அமில அமிலத்தன்மை சரி பண்ணும். ப்ளஸ் ஆர்கானிக் கார்பனை நல்லா இது ரிச் பண்ணும். ப்ளஸ் ஈஸி வந்து சரி பண்ணும். அதுக்கு பயோஸ்டிமுலண்ட் சேர்த்து கொடுக்கணும். இப்போ இளம் பயிருங்கும் போது முதல் நட நடவு பண்ண பயிருக்கு இந்த அஞ்சு லிட்டர் மட்டுமே கொடுத்தா போதும். இது எப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம சொட்டு நீர் இல்லாதவங்க வந்து இந்த ஸ்ப்ரேயரில் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகலாம். இப்போ ரெண்டு சைடு இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டு போகலாம்.
அப்புறம் வேறு வேறு எந்த ஃபீல்டுக்கு சார் நல்லா தர இதுவாக இருக்கும்?
கரும்பு மா எல்லா பயிருக்கும் கொடுக்கலாம் சார். நம்மகிட்ட எல்லா இதுக்கும் இருக்குது. நெல்லுக்கு இருக்குது, கா வாழை, அந்த கரும்பு, எல்லா வகையாக தென்னை மரம்.
ட்ரிப்பு ஃபீல்டுக்கு.
ட்ரிப்பு ஃபீல்டுக்கு நீங்கள் வந்து வெஞ்சுரியிலே கொடுக்கலாம். வெஞ்சுரி ட்ரிப்பில் கொடுக்கும்போது அது இன்னும் நல்லா எஃபெக்டாக வேலை செய்யும். ஏன்னா வேருக்கு வேறு போகும்போது நம்ம ஆள் க செலவு கம்மியாகும். அந்த கொடுக்கும்போது நல்லா அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது நோய் தாக்குதலெல்லாம் ரொம்ப குறைஞ்சிரும். நல்லா டன்னேஜும் நல்லா வரும். இன்டர்னல் லென்த்து வந்து நல்லா வரும். கரும்பு டு கரும்பு லென்த்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இப்போல்லாம். இந்த லென்த்து வந்து கணுவு வந்து ரொம்ப நல்ல டிஸ்டன்ஸாக வரும். இவ்வளோ இவ்வளோ ஒரு இது நல்ல டிஸ்டன்ஸாக கொண்டு வரலாம். இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இந்த இந்த அளவுக்கு வந்துருக்கு. டாக் சாயில் கொடுக்கும்போது இது ரெண்டு கணுவு சேர்ந்தா ஒரு கணுவு வரும். அந்த அளவுக்கு வரும். முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு மேலே வரும். முப்பத்தி ரெண்டுக்கு மேலே வரும் கணுவு.
சரிங்க சார்.